உலகெங்கிலும் வாழும் முருக பக்தர்கள், என் நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், வேலூரில் தீர்த்தகிரி மலை மீது மூன்றாவது மிக உயரமான முருகர் சிலை ஒன்று எழுந்தருளுள்ளது. அதை சிலை என்று சொல்ல விரும்பவில்லை, அது முருகன் எழுந்தருளுள்ளார் என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் அந்த ஒரு காணொலியை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஒரு ஈர்ப்பு உங்களுக்குள்ளே தானாக ஒரு புரிதல் ஏற்படும். அது என்னவென்றால் என்னால் சொல்ல புரியவில்லை, இருந்தாலும் அது முருகனின் அருள் என்று நான் கூற விரும்புகிறேன். இந்த மலையானது முருகரின் சிலையை கொண்டு அருமையாக எழுந்தருளியுள்ளது. இது மூன்றாவது உயரமான முருகர் சிலை என்று கூறப்படுகிறது. முதல் சிலை நமது முத்துமலையில் எழுந்தருளியுள்ளது. ஆத்தூர் சேலம் செல்லும் வழியில் உள்ளது. அது உலகிலேயே மு முதல் உயரமான முருகர் சிலை, நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரம் கொண்டது. இரண்டாவது சிலை நமது மலேசியாவில் எழுந்தருளியுள்ளது. பத்து குகை என்ற ஒரு இடத்தின் அருகில் அமைந்துள்ளது. அதனுடைய உயரம் நூற்றி நாற்பது அடி உயரம் கொண்டது. இந்த வேலூரில் எழுந்து எழுந்தருளியுள்ள முருகரின் சிலை தொண்ணூற்றி இரண்டு அடி உயரம் கொண்டது. இந்த சிலையின் வடிவமைத்தவர் யார் என்றால் முத்துமலையில் உள்ள முருகர் சிலையை வடிவமைத்தவர் தான். அந்த சிலையும் மிக அருமையாக உள்ளது. இதை பார்த்தாலும் உங்களுக்கு முத்துமலை முருகரும் இவரும் ஒரே போல இருக்கிறார்கள் என்று தோணும். அந்த அளவிற்கு அருமையாக வடிவமைத்துள்ளனர். இந்த வேலூரில் தீர்த்தகிரியில் இந்த முருகனுக்கு குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதில் லட்சோப லட்ச மக்கள்கள் பங்கேற்றனர். என்ன ஒரு ஆரவாரமான அருமையான குடமுழுக்கு விழா. அனைத்து மக்கள்களும் நம்மால் நேரில் இயலவில்லையே செல்லறதுக்கு என்று வருத்தப்பட வேண்டாம்.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
அதை நாம் நிவர்த்தி செய்யத்தான் காணொலி வாயிலாக நாம் இதை உங்களுக்காக பதிவிட்டுள்ளோம். பார்த்தீர்கள் என்றால் கருடன் வந்து அருள் புரிவது போல் ஒரு அருமையான காட்சி அங்கு நிகழ்ந்துள்ளது.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய்.
உங்களால் முடிந்தால் வாழ்வில் ஒரு முறையாவது இந்த முருகரை சென்று தரிசித்து உங்களுடைய நேர்த்தியாகட்டும் என்ன ஒரு எண்ணங்கள் இருந்தாலுமே அதை இந்த முருகரிடத்தில் போய் முறையிடுங்கள். அவர் நிச்சயம் உங்களை காப்பாற்றுவார். யா யாருக்கு தாங்க கஷ்டம் இல்லை? எல்லாருக்கும் தான் கஷ்டம் இருக்குது. நீ வா மகனே, உன்னை நான் காப்பாற்றுறேன்ட்டு உன் முன்னாடி வந்து உன்னை காப்பாற்றுவார். நிச்சயமாக காப்பாற்றுவார். அவர் தான் நம்ம முருகர்.
இந்த உனக்கு வேறு யாரும் சூழ்நிலை இல்லை, கதியும் இல்லை என்று நிற்கும்போது தான் உனக்கு கடவுளின் அருள் தோணும். அப்பொழுது நீ என் முருகனை வந்து பார், கண்டிப்பாக உனக்கு நன்மை நடக்கும். உனக்கு வரும் தீயவைகள் அனைத்தையும் அவர் எடுத்துக்கொண்டு உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார். இதுபோன்று வீடியோக்களுக்கும் மற்றும் முருகனை பற்றிய தகவல்களுக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.